Hi friends, welcome to Geetha samayal. நம்ம வந்து தீபாவளி நெருங்கிடுச்சு. இன்றைக்கி வந்து புதன்கிழமை. நம்ம அதிரசத்துக்கு பாவு காய்ச்சி வச்சாதான் 2 நாள் கழித்து சுடும் போது நல்லாயிருக்கும். இப்போ வந்து வெள்ளிக்கிழமையும் சுடலாம். ஊற வச்சு சுடும் போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ருசியும் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நோம்புக்கெல்லாம் வந்து உடனே பாவு எடுத்து தான் சுடுவாங்க. ஆனால் நல்லா வந்து ஹார்டாக இருக்கிற மாரி இருக்கும். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து நல்லா மொறு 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 மொறுன்னு இருக்கும். இப்போ நம்ம அதிரசம் வந்து நல்லா சாஃப்டாக உள்ளே வந்து நல்ல ஒரு ஜூஸியான மெதுவான அதிரசம் தான் செய்ய போகிறோம். இப்போ நான் 1.5 கிலோ அதிரசத்துக்கு மாவு பச்சரிசி வாங்கியிருக்கேன். ஓகேவா? இதை வந்து இப்போ நம்ம கழுவிட்டு 2 ஹவர் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகேவா? இப்போ ஒரு 5 தடவை கழுவிட்டேன். நல்லா அப்படியே ஒரு 2 ஹவர் ஊறட்டும். ஊறினோடனே ஒரு ஒரு ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். ஊறினா தான் நல்லா சாஃப்ட்டு கொடுக்கும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 ஹவர் ஊற வச்சுட்டு நான் இந்த வடிதட்டில் ஒரு 5 நிமிஷமாக வந்து வடிஞ்சிட்டு இருக்குது. இதை வந்து நீங்கள் துணியில் போட்டு ஆற வைக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ வந்து இதை வந்து நம்ம அப்படியே மிக்சியில் அரைச்சிக்கலாம். கொர கொரன்னு அரைச்சி அப்படியே ஜெலிக்கணும். ஜெலிச்சு நல்லா ஒரு கிணத்துல அமுக்கி வச்சாதான் நம்ம வெல்லத்தை தட்டி சுக்கு ஏலக்காய்லாம் தட்டி நம்ம செய்யறதுக்கு ப்ராப்பராக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகேவா? இப்போ நம்ம அரைச்சாச்சு. ஜல்லடையில் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இதை ஜெலிச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 டைம் மட்டும் நான் பொடி பண்ணி நான் ஜெலிச்சு வச்சுருக்கேன். இதே போல் இந்த அரிசியும் நம்ம பொடி பண்ணிவிட்டு நல்லா ஜெலிச்சு வச்சுக்கோங்க. இது போல் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எப்படின்னா ஒரு 90% அரைச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு தட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகேவா?
ஒரு 10% மட்டும் குறை குறைன்னு இருந்தால் ஓகே. சரியா? அதே போல் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மாவை நல்லா பொடி பண்ணி இங்கே பாருங்கள், நல்லா அமுக்கி வச்சுருங்க. இப்படி பிடிச்சா இப்படி பிடிக்கணும், அந்த அளவுக்கு ஈரம் இருக்கணும். நீங்கள் வந்து துணியில் ஆற போட்டால் நல்லா வந்து தண்ணி இழுத்துருச்சுன்னா நம்ம பாவு என்ன தான் காய்ச்சினாலும் மாவு பக்குவம் வராது. மெயின் வந்து அதிரசத்துக்கு நிறைய பேர் பாவு காய்ச்சாத காரணமே அதுதான். மாவு கரெக்டாக இருக்கணும், ப்ராப்பராக. நம்ம பாகு காய்ச்சறதும் ப்ராப்பராக இருக்கணும். இப்போ நம்ம 1.5 கிலோ போட்டிருக்கோம். அதுக்கு வந்து 1 கிலோவுக்கு வந்து 3/4 கிலோ கணக்கு வரும். நம்ம 1.5 கிலோவுக்கு வந்து 1 கிலோ 150 கிராம் வந்து பாகு வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், சுக்கு வந்து இவ்வளோ எடுத்திருக்கேன், ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வெல்லத்தை நல்லா நுணுக்கிட்டு ஒரு கிண்ணத்தில் பாகு காய்ச்சிக்கலாம். ஓகேவா? இது வந்து இப்படியே மூடியே தான் இருக்கணும். மாவு வந்து வர வரன்னு ஆகக்கூடாது, உதிரியாக. ஓகேவா? அப்போ தான் நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நல்லா கனமான பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு வந்து வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து தட்டிட்டு வந்துட்டேன். ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கரைச்சி எடுத்துடலாம். கரைச்சி எடுத்துகிட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் பாவு காய்ச்சிக்கலாம். அப்போனா ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ரொம்ப தண்ணி ஊற்றினா அது கொதித்து நம்மளுக்கு பாவு பதம் வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால நான் ஒரு கிளாஸ் தான் தண்ணி ஊற்றிருக்கேன். சரியா? வெல்லம் பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. 1-2 மட்டும்தான் கரையாமல் இருக்குது. நீங்கள் இப்படியே வந்து பாவு காய்ச்சறதா இருந்தாலும் காய்ச்சிக்கலாம். இல்லையா ஒரு பாத்திரத்தில் நல்லா உங்களுக்கு வாட்டமான பாத்திரத்தில் நீங்கள் வடிகட்டி ஊற்றிட்டு பாவு காய்ச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இது பாருங்கள், நர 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 நரன்னு இருக்கா. நான் என்ன பண்ண போகிறேன், அது பாருங்கள், சுக்கு ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? அது வந்து 1 கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் கணக்கு பண்ணி போட்டுக்க போகிறேன். இப்போ கோபுரமாக ஒரு ஸ்பூனு, ஒரு அரை கிலோவுக்கு இப்படி கணக்கு பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் எடுத்து வைக்கும் போதே உங்களுக்கு பாருங்கள், நான் ப்ராப்பராக உங்களுக்கு எடுத்து வச்சேன். ஆனால் சுக்கு வந்து நெடி அதிகமாக இருக்குது. இது ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த சுக்கு கொஞ்சம் அதிகம் நெடி, அதனால் போட்டால் உங்களுக்கு கொஞ்சம் காடுற மாரி இருக்கும். அதனால தான் நான் லிமிட்டாக நிறுத்திட்டேன். ஓகேவா? இப்போ வந்து நம்ம இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிட்டு இதுலேயே தான் நம்ம வந்து பாவு காய்ச்ச போகிறோம். ஏன்னா ஈஸியாக இருக்கும், டக்குன்னு ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது வடிகட்டுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்காக இப்பயே நம்ம பாவு ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியே வடிகட்டிக்கலாம். அப்போ இந்த கிண்ணத்தில் வடிகட்டிக்கிறேன். பார்த்து எதாக இருந்தாலும் பார்த்து செய்யுங்க, பொறுமையாக, அவசரம் இல்லாமல். ஏன்னா வெல்லம் இல்லை, அதுக்காக சொல்கிறேன்.
நம்ம அந்த சுக்கு ஏலக்காய் போட்டோம்ல, மணம் அப்படியே செம்மையாக இருக்குது. இப்போ இது ஃபுல்லுத்தையும் வடிகட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வடிகட்டியாச்சு. இங்கே பாருங்கள், சுக்கு அந்த ஏலக்காயெல்லாம் அப்படியே திப்பியாக இருக்குது. ஏன்னா அகலமான பாத்திரத்தில் நீங்கள் ஊற்றி காய்ச்சும் போது இன்னொரு அகலமானத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லையா உங்களுக்கு அந்த அகலமான பாத்திரத்துலேயே நீங்கள் காய்ச்சிட்டு மாவை போட்டு மிக்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன், மாவு வந்து தனியாக வச்சுப்பேன், இந்த பாகு வந்து தனியாக வச்சுப்பேன். வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தேவை தேவை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நீங்கள் கிளறும் போது ஈஸியாக இருக்கும். மொத்தமாக போட்டுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப டைட் கொடுத்துரும். கொஞ்சமாக மாவுக்கு ஒரு சிட்டிகை உப்பு, ஓகேவா? இப்போ நல்லா பபுள்ஸ் வரட்டும், நம்ம பார்க்கலாம். நல்லா பாருங்கள், பபுள்ஸ் நல்லா சூப்பராக வருது. அதனால தான் கொஞ்சம் அகலமான பாத்திரமாக இருந்தால் பொங்கி நம்மளுக்கு வராது. கொஞ்சம் பெரிய பாத்திரமாகவும் எடுத்துக்கோங்க. பக்கத்தில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க ஒரு தட்டில். நல்லா பபுள்ஸ் வந்து கொஞ்சம் லைட்டாக நம்மளுக்கு தெரியும் போது இது பாருங்கள், நம்ம இப்படி ஊற்றுனா கரையக்கூடாது. பாருங்கள், இது கரைஞ்சிருச்சு. கரையாமல் அப்படியே நிற்கணும். உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். நீங்கள் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு கரெக்டாக வந்துச்சுன்னா அதேமாரி நீங்கள் உங்கள் வாட்டத்துக்கு நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ பாருங்கள், மணம் வந்து செம்மையாக இருக்குது. இப்போ வந்து கொஞ்சமாக எடுத்து இப்போ பாருங்கள், ஒரு அளவுக்கு அப்படியே நிற்கிது. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் பக்கத்துலேயே இருந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இன்னும் கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். தெரியுதா? இங்கே பாருங்கள், அப்படியே நிற்கிதுல்ல. ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றுனோன்னா அப்படியே சொய்யன்னு கரைஞ்சிருச்சு. ஓகேவா? இப்போ ஒரு அளவுக்கு நம்மளுக்கு நிற்கிது. இப்போ பாதி ஸ்டேஜ் நம்ம கடந்துட்டோம். ஓகேவா? ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சு பக்கத்துலேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
தெரியலன்னா அப்பப்போ வந்து செக் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு இப்படி உருட்டுனா கையில் வந்து நிற்கணும். ஓகேவா? அந்த மாரி இருக்கணும். இப்போ இது நல்லா கொஞ்சம் சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுருங்க. இப்படி ஊற்றுனா நம்மளுக்கு அப்படியே நிற்கிதா? இப்போ இப்படி தள்ளுனா கரெக்டாக வருதா? கரெக்டாக வருதா? இப்படி எடுத்தால் கையில் இப்படி வரணும். தெரியுதா? எனக்கு மருதாணி வச்சுருக்கனால சரியாக தெரியாத மாரி இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்படி இருக்கணும். இப்போ வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது பாகு. இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சரியா? ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான பாத்திரம் எடுத்துட்டேன். எடுத்து பாதி மாவை மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்தாச்சா? இதை ஃபஸ்ட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு இப்போ இந்த பாகை நல்லா சூதானமாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு பாதி ஊற்றிக்கோங்க. பாதி ஊற்றிட்டு இதை நல்லா நான் கழுவிட்டு நல்லா தொடச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே இப்படி மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக வரும் உங்களுக்கு. கொஞ்சம் லாஸ்ட்டாக தான் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பபுள்ஸ் இல்லாமல் வேறு மிக்ஸ் பண்ணணும், பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள். இப்போ இருக்கிற மாவையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா இன்னும் பாருங்கள் ஈரம் அப்படியே இருக்குது. இப்போயே நீங்கள் வந்து துணியில் காய போடாத முன்னையே உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. துணியில் காய போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா எப்படி இருக்கும்னு யோசிங்க. ரொம்ப வர வர நான் வர மாரி இருக்கும். கரெக்டாக ரெகுலராக பண்ணுறவங்களுக்குலாம் அந்த கை பக்குவம் தெரியும். இப்போ நான் எல்லாத்தையுமே சேர்த்துட்றேன். கரெக்டாக இருக்கும். இலக்கமாக இருந்தால் தான் நம்மளுக்கு 2 நாள் ஊற ஊற 2 நாள் ஊற ஊற உங்களுக்கு கெட்டிப்பட்டு வரும்.
வெல்லம் நல்லா சூடு இல்லை, அப்படியே கிரைனைட்டில் இறங்கும். அதனால் கீழே ஒரு கட்டை போட்டுட்டேன். இப்போ இந்த பபுள்ஸ் இல்லாமல் இப்படி உடச்சி உடச்சி விட்டிங்கன்னா அழகாக இதுவாகிடும். நீங்கள் கிளறும் போதே நல்லா கெட்டியமாக கிளறிட்டிங்கன்னா மாவு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதிரசம் ஒரு 2 நாள் கழித்து நீங்கள் சுடும் போது அப்போ என்ன ஆகும்னா ரொம்ப டைட்டாக இருக்கும். அப்போ வந்து நம்ம கொஞ்சம் சுடு தண்ணி காய்ச்சி ஊற்றுற மாரி இருக்கும். நீங்கள் இப்படியே இதே போல் இலக்கமாக காய்ச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இன்னும் தான் நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி தான் வச்சோம். இப்போ நான் இதை வந்து பபுள்ஸ் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகேவா? பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு அந்த பபுள்ஸ் எல்லாம் எடுத்துருங்க. இங்கே பாருங்கள், ஆற ஆற இலக்கம் பாருங்கள், கம்மியாகிட்டே வருது, அப்படியே கெட்டி போட்டுக்கிட்டே வருது. நான் அந்த சூட்லேயே நீங்கள் அந்த பபுள்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். சாதாரண கொஞ்சமாக நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி நீங்கள் அப்படியே லைட்டாக மசாஜ் பண்ணிவிட்டு தட்டி போடுறதுக்கு. இல்லைன்னா அப்போ வந்து நம்ம கொஞ்சம் மசாஜ் பண்ணுற மாரி இருக்கும். அது இல்லாமல் வந்து கொஞ்சம் பபுள்ஸ் பபுள்ஸாக இருக்கிற மாரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்தமாரி கொஞ்சம் எடுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடனே அதிரசம் சுடுற மாரி இருந்தால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சுடுங்க. இப்போ நம்ம ஒரு கிளாஸ் ஊற்றின இடத்துல வந்து ஒரு கால் கிளாஸ் ஊற்றி பாவு கடிச்சி உடனே தட்டி போடுற மாரி இருக்கணும். இது வந்து நம்ம 2 நாள் கழித்து அதிரசம் தட்டுற மாரி இதுதான் நம்ம இந்தமாரி செய்கிறோம். அதேமாரி நம்மளுக்கு இது போல் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா மிக்ஸ் பண்ண கஷ்டமாக இருக்கும். அப்புறமேட்டு 2 நாள் கழித்து சுடும் போது நல்லா ட்ரையாக இருக்கும். அதுக்காக சொல்கிறேன், சரியா? இப்போயே பார்த்தீங்கன்னா நம்ம கிளறும் போது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் ஆறணும். வெள்ளம்லாம் ரொம்ப சூடாக இருக்குது. இன்னும் ஆற ஆற கெட்டி போட்டுரும். ஓகேவா? இப்போ இதை வந்து நான் ஒரு காலை வர நல்லா அந்த பபுள்ஸ் எல்லாம் போகிற அளவுக்கு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ஒரு கிண்ணத்தில் இதை ஊற்றி வச்சிடலாம். இப்போ நான் இந்த கிணத்துல தான் ஊற்றி வைக்க போகிறேன். ஓகேவா? இதெல்லாம் நல்லா சின்னதாக அடக்கமாக இருக்கும். ஓகேவா? இப்போ ஊற்றிடலாமா?
ஆறணும். ஆறின பிறகு தான் நீங்கள் நல்லா ப்ராப்பராக மூடி வச்சுக்கோங்க. ஆறாததுக்கு முன்னாடி நல்லா அழுத்தமாக போட்டு மூடி வைக்கக்கூடாது. ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதிரசத்துக்கு பாவு காய்ச்சி வச்சுருந்தோம். நம்ம புதன்கிழமை வந்து பாவு காய்ச்சணும். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. இது வந்து உடனே கூட நீங்கள் சுடலாம். ஆனால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். சில பேர்த்துக்கு சூடாக சாப்பிட்றதுக்கு கூட அதிரசம் பிடிக்கும். நம்ம எவ்வளோ இலக்கமாக பிணைஞ்சி வச்சோம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு ஒரு கரண்டியில் எடுத்து காட்டுறேன். ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து நம்ம சுடுற மாரி இருந்தால் நீங்கள் அந்தமாரி இலக்கமாக செய்யும் போது கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு? நான் ஒரு பக்கம் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக எடுத்து மசாஜ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு மசாஜ் பண்ணி சுட்டு காட்டுறேன் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். எப்பயுமே வந்து கொஞ்சம் நம்ம மசாஜ் பண்ணி அதிரசமும் சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்ல ஒரு ஷைனிங்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் உடனே, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், உடனே சுடுற மாரி இருந்தால் தண்ணியை திட்டமாக வச்சு பாவு காய்ச்சிக்கோங்க. தண்ணியும் நீங்கள் ரொம்ப ஊற்றக்கூடாது. ஊற்றுற ரொம்ப நேரம் ஆகும் உங்களுக்கு பாவு ரெடி ஆகிறதுக்கு. மாவு பார்க்க நிறைய இருக்கிற மாரி இருக்கும் உங்களுக்கு. வெல்லத்தை ஊற்றினோன்னே உங்களுக்கு கொஞ்சமாகிடும். இங்கே பாருங்கள், கரெக்டாக இருக்கா? இப்போ நம்ம எண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ உருண்டை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கவர் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வாழை இலை இருந்ததுன்னா வாழை இலை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் தடவிடுங்க. ஓகேவா? எண்ணெய் தடவிட்டு இதை பாருங்கள், நல்லா மசாஜ் பண்ண அதிரசத்தை மாவை இப்படி தட்டிக்கோங்க. ஒரே மாதிரியாக தட்டுங்க. எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் தட்டிக்கோங்க. ஓகேவா?
இப்போ தட்டியாச்சா? இதே போல் ஒரு 2-3 தட்டி வச்சுக்கலாம். கொஞ்சம் அதிரசத்துக்கு எண்ணெய் குடிக்கும்னு சொல்லுவாங்க. இலக்கமாக இருந்ததுன்னா எண்ணெய் குடிக்க தான் செய்யும். நீங்கள் எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு வந்து மாவு வந்து நீங்கள் சின்ன சின்ன உருண்டை பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இந்தமாரி கையிலெல்லாம் ஒட்டாது. மாவு வந்து நீங்கள் இந்தமாரி இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு நல்லா வரும். இல்லைன்னா நம்ம கையில் எடுத்து போடும் போது நம்ம கை சூடுக்கே வந்து வெல்லம் இல்லை இலக்கம் வரும் உங்களுக்கு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீடியோவில் இன்ஸ்டன்ட்டு அதிரச மாவு செஞ்சுருப்போம். அதோட லிங்க்கு கூட உங்களுக்கு வைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்தமாரி தட்டிக்கோங்க. நான் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு மீடியமில் வச்சிடணும். அதிரசத்துக்கு ரொம்ப எண்ணெய் சூடாக இருக்கக்கூடாது, போட்டோன்னு தீயக்கூடாது. ஏன்னா மெதுவாக உள்ள மாவெல்லாம் இருக்குல்ல, வெந்து வரணும். உங்களுக்கு டைம் கொடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு 2-3 தட்டி காட்டிட்டேன்னா அப்படியே எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? பக்கத்தில் இந்த கண் இருக்கிற மாரி வச்சுக்கோங்க. கீழே ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து சிம்மில் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், கவரில் எண்ணெய் தடவுனால அழகாக வரும். இந்தமாரி அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு டக்குன்னு போய் உக்காராது. இல்லைன்னா அதிரசம் அங்கே போய் உக்காந்துருச்சுன்னா நம்மளுக்கு அப்படியே ஒட்டிக்கும். இங்கே பாருங்கள், ப்ராப்பராக நீங்கள் கரெக்டான பக்குவத்தில் நீங்கள் மாவு ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா இந்தமாரி பூரி மாரி சூப்பராக வரும். உங்களுக்கு கொஞ்சம் கூட உதிரியே ஆகாது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுடுங்க. ஓகேவா? அதிரசத்தை ஒன்று ஒன்றா தான் நம்ம போட்டு எடுக்கணும், பக்கத்துலேயே இருந்தால் கூட. ஓகேவா? அதேமாரி இந்த கடாயிலே வச்சு இப்படியே பிடிச்சி அழுத்தெல்லாம் செய்யாதீங்க. ஏன்னா நம்ம கையில் எப்பயுமே வந்து எண்ணெய் இருக்கும். சரியா? அதனால் நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, இந்தமாரி வச்சுட்டு சூடாக இப்படி வச்சு ஒரு லைட்டான ப்ரெஸ் மட்டும் பண்ணால் போதும். ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது. சரியா? இப்போ இன்னொரு அதிரசத்தை நான் அதனால தான் சிம்மிலேயே வச்சு இங்கே பாருங்கள் எப்படி பொங்குது பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு. பூரி மாரி பொங்குது உங்களுக்கு. இந்தமாரி பொங்கும் போது நல்லா மெதுவாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு அதிரசம். நீங்கள் இதே ப்ராப்பரில் நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த நான் சொன்ன மெத்தட்லேயே நல்லா வரும் உங்களுக்கு. நிறைய பேர் என்ன செய்வாங்க, இந்த இதுலேயே வச்சுட்டு அப்படியே பிடிச்சி அமுக்குவாங்க. நம்ம அதிரசம் தட்டுறோம், கையில் எண்ணெய் இருக்கும், அதனால் கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வழுக்கும். அதனால் நீங்கள் அந்த தப்பு பண்ணாதீங்க. ஈஸியாக இருக்கும் எண்ணெய் சட்டியில் மட்டும். ஏன்னா எனக்கு ஒரு தடவை அந்த மாரி ஆயிருக்கு, அதனால தான் நான் சொல்கிறேன். தனியாக அதுக்குன்னு ஒரு இதுமாரி வச்சிட்டிங்கன்னா டிஸ்டர்ப் இல்லாமல் அழகாக அமுக்கி எடுத்துடலாம் ஒன்று ஒன்று. அப்படியே ஒரு பிளேட்டில் ஒரு பேப்பர் போட்டு வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா எடுத்து அப்படியே அடுக்கிக்கோங்க. அடுக்கிட்டு எண்ணெய்லாம் கொஞ்சம் இருத்துன பிறகு நீங்கள் நல்லா ஆறின பிறகு எடுத்து வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நான் சுட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன், சரியா? இப்போ எத்தனை அதிரசம் நம்ம 4 தட்டினோம், 4மே சுட்டாச்சு. லைட்டாக அமுக்குனா போதும், ரொம்ப ப்ரெஸ் பண்ண வேணாம், ஓகேவா? இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சுட்ட அதிரசம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதே போல் எல்லாத்தையும் சுட்டுடலாம், சரியா? ஒரு பிளேட்டை அரேஞ்ச் பண்ணி டக்குன்னு அப்படியே வச்சுடுங்க. ஆறணும், ஆறின பிறகு தான் எடுத்து வைக்கணும். மாவு மேலே துணி போட்டு மூடி வச்சிருங்க, மாவு காயக்கூடாது, சரியா? இங்கே பாருங்கள், உள்ளே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா லேயராக இந்தமாரி வரணும். இந்தமாரி வந்தாவே கரெக்டான பக்குவத்தில் அதிரசம் பாவு நம்ம காய்ச்சிருக்கோம்னு அர்த்தம். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதிரசம் எப்படி உப்பி வருது பாருங்கள், பூரி மாரி வருது, சூப்பராக வருது. இந்தமாரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்ட்டு கொடுக்கும், டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்கும். எப்படி உப்பி வருது பாருங்கள். இருங்க, இதை இப்படி திருப்பி போட்டுட்டு மெதுவாக திருப்பணும், ஓகேவா? அங்கே பாருங்கள், பூரி கூட எப்படி வராது பாருங்க, எப்படி உப்பி வந்திருக்கு பாருங்கள், செம்மையாக வந்திருக்குங்க. பாகு உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் தான் இது போல் வரும், ஓகேவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அதிரசமெல்லாம் சுட்டாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.